Morning students. இன்னைக்கு நம்ம ரெண்டாவது யூனிட்ல வந்து second title Fermi's golden rule அதை வந்து பார்க்க போறோம். Very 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 important question in quantum mechanics as far as this unit is also concerned. இந்த கேள்வி வந்து very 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 important. Fermi's golden rule. Fermi's golden rule வந்து எதை பொறுத்தது அப்படின்னா transition probability per unit time. Fermi's golden rule வந்து எதை சொல்லுது அப்படின்னா transition probability per unit time. Transition probability, டிரான்சிஷனாவே வந்து பிட்வீன் டூ ஸ்டேட்ஸ், ரெண்டு ஸ்டேட்ல தான் கண்டிப்பாக டிரான்சிஷன் இருக்கணும். ஸோ ஒரு எக்ஸ்டர்னல் பெர்டர்பேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஒரு எக்ஸ்டர்னல் பெர்டர்பேஷன் இருக்கும், ஒரு சிஸ்டத்தை டிஸ்டர்ப் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்டர்னல் பெர்டர்பேஷன் வந்து எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டு. இந்த எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து அந்த சிஸ்டத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது, ஒரு ஆட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணுது. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா கிரவுண்ட் ஸ்டேட்லேருந்து எக்ஸைட்டட் ஸ்டேட்டுக்கு வந்து எலக்ட்ரான் ஜம்ப் ஆகுது. So transition between these two states. திருப்பி கொஞ்சம் கழிச்சு என்ன ஆகும் அப்படின்னா எக்ஸைட்டட் ஸ்டேட்ல இருந்து கிரவுண்ட் ஸ்டேட்டுக்கு வருது. So transition between excited state and ground state. So கண்டிப்பாக வந்து மினிமம் டூ ஸ்டேட்ஸ் இருக்கும். ஸோ இந்த transition between two states, the transition probability is nothing but Fermi's golden rule. First வந்து ஹேசன்பர்க் வந்து நீல்ஸ் போரோட ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். நீல்ஸ் போர் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பெரிமெண்டலிஸ்ட். நம்ம stationary state of atom, stationary state of orbits of an electron, அதை வந்து ஃபுல்லாக வந்து டிட்டர்மின் பண்ணி எக்ஸ்பெரிமெண்டல் டேட்டா ரொம்ப டேட்டா வச்சிருந்தார். ஸோ அவரோட வந்து ஹேசன்பர்க் ஜாயின் பண்றார். ஹேசன்பர்க் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்கில் வந்து வெரி ஜீனியஸ். ஸோ அவர் என்ன பிளான் பண்ணார் அப்படின்னா இந்த டேட்டாவை வச்சுட்டு நம்ம மேத்தமெட்டிக்ஸ்ல ஏன் இன்கார்பரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி மேட்ரிக்ஸ் மெக்கானிக்ஸ் வந்து 1924-25 ப்ரொடியூஸ் பண்றாரு. இந்த டேட்டா எல்லாம் எடுத்தது எல்லாம் வந்து நீல்ஸ் போர்லேருந்து எடுத்திருக்காரு. நீல்ஸ் போர்லேருந்து எடுத்து இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, மேட்ரிக்ஸ் மெக்கானிக்ஸை டெவலப் பண்ணி மேட்ரிக்ஸ் எலிமெண்ட்ல வந்து அந்த டேட்டா வந்து ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துருக்காரு. கரெக்டாக டேட்டா ஃபிட் ஆகுது. ஸோ அதுல இருந்து ப்ரொடியூஸ் ஆனதான் வந்து மேட்ரிக்ஸ் மெக்கானிக்ஸ். மேட்ரிக்ஸ் மெக்கானிக்ஸ் அப்படின்னா மெயினாக வந்து எப்படின்னா matrix elements between two states அப்படிதான் நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். ஒரு matrix element between two states, ஒன்று இனிஷியல் ஸ்டேட்டாக இருக்கும், இன்னொன்று வந்து ஃபைனல் ஸ்டேட்டாக இருக்கும். வழக்கமாக வந்து இனிஷியல் ஸ்டேட் வந்து நார்மல் வெக்டாரில் வச்சிருப்பாங்க, ஃபைனல் ஸ்டேட் வந்து காம்ப்ளெக்ஸ் வெக்டாரில் வச்சிருப்பாங்க. என்னுடைய காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட் வழக்கமாக அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அவர் வந்து இந்த டேட்டாவை எடுத்து கரெக்டாக அந்த மேட்ரிக்ஸ் எலிமெண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது அவர் கண்டுபிடிச்ச அந்த ஆன்சரும் நீல்ஸ் போர் கண்டுபிடிச்ச ஆன்சரும் வந்து கரெக்ட். ஸோ 1925 வந்து அவர் வந்து மேட்ரிக்ஸ் மெக்கானிக்ஸ் வந்து அவர் வந்து கொடுத்துட்டார்.
ஸோ அதுலேருந்து டெவலப் பண்ணதான் வந்து இந்த ஃபெர்மிஸ் கோல்டன் ரூல். ஆக்சுவலாக வந்து ஃபெர்மிஸ் கோல்டன் ரூல் வந்து டெவலப் பை டிராக். இந்த ஃபார்மேஷன் பார்த்தீங்கன்னா டிராக் தான் வந்து ஃபுல்லாக டெரைவ் பண்ணி ஃபெர்மிஸ் கோல்டன் ரூலை வந்து கொண்டு வந்தார். ஃபெர்மி பேரை சேர்த்துக்கிட்டார். So Fermi's golden rule. Golden rule ஏன் வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸில் கோல்டன் ரூல் ஏன் சொல்லணும்? ஃபெர்மிஸ் ரூல்னு சொல்லலாம்ல, இது எதுக்கு கோல்டன் ரூல்? கோல்டன் ரூலுடைய தீம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து experimental to theoretical data. So ஒரே ஒரு ஃபார்முலா, அந்த ஃபார்முலா வந்து எக்ஸ்பெரிமெண்டலுக்கும் கரெக்டாக பொருந்தும், தியரிட்டிக்கலுக்கும் கரெக்டாக வரும். ஸோ இது வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸ் பொறுத்தவரை வந்து இது வந்து கோல்டன் ரூல் ஃபர்ஸ்ட். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, this can be apply for all the other disciplines. பயாலஜியில் apply பண்ணலாம், கெமிஸ்ட்ரியில் அப்ளை பண்ணலாம், மெட்டீரியல் சயின்ஸில் அப்ளை பண்ணலாம். ஸோ எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணலாம், இன்க்ளூடிங் லைஃப். ஆச்சரியமா இருக்குல்ல? குவாண்டம் மெக்கானிக்ஸில் வந்து இந்த ஃபெர்மிஸ் கோல்டன் ரூல் வந்து லைஃப்ல எப்படி அப்ளை பண்றது? டிரான்சிஷன் பிட்வீன் டூ ஸ்டேட்ஸ் நான் சொன்னேன். நான் ஒன்று வந்து கிரவுண்ட் ஸ்டேட், இன்னொன்று வந்து எக்ஸைட்டட் ஸ்டேட்ஸ். நம்ம எல்லாருக்குமே வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், எல்லாருக்குமே வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும். ஸோ ஹையாக போகும்போது கண்டிப்பாக லோவாக இருக்கும், லோவாக இருக்கும்போது ஹையாக இருக்கும். ஸோ டிரான்சிஷன் இதுதான் life, transition between two states. அதனால தான் இதை வந்து ஃபெர்மி கோல்டன் ரூல் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இதுக்கு வந்து நேம் வச்சிருக்காங்க. ஃபெர்மி கோல்டன் ரூல் வந்து டெவலப்டு பை டிராக், ஆனால் ஃபெர்மி பேரை வந்து உள்ளுக்கு வச்சிருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம என்ன பார்க்க போறோம் இதில்? Transition probability between two states, transition probability per unit time between two states, இதை பார்க்க போறோம். சரியா? இது வந்து எதை டிபெண்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னா டூ ஃபேக்டர்ஸை டிபெண்ட் பண்ணிருக்கோம். டூ ஃபேக்டர்ஸ். ஒன்று வந்து பெர்டர்பேஷன் டேர்ம், பெர்டர்பேஷன் டேர்மை டிபெண்ட் பண்ணியிருக்கு. நான் சொன்ன மாதிரி வந்து எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து பெர்டர்பிங் சிஸ்டம். சரியா? இது பெர்டர்ப் பண்ணுது, ஒரு சிஸ்டத்தில் பெர்டர்ப் பண்ணுது. அதனால வந்து பெர்டர்பேஷன் டேர்ம் கண்டிப்பாக இருக்கும், பெர்டர்பேஷன் டேர்ம் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஓகே, அதில் வந்து very very important one. Another வந்து density of states. Density of states அப்படின்னா number of electrons in the final state. Density of states, number of states between energy E and E plus dE. நீங்க SSP படிச்சிருப்பீங்க. ஸோ இது வந்து டென்சிட்டி ஆஃப் ஸ்டேட்ஸ். ஸோ ரெண்டு ஃபேக்டர்ஸ் வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஒன்று வந்து நான் சொன்ன மாதிரி வந்து பெர்டர்பேஷன் டேர்ம், செகண்ட் வந்து என்ன சொன்னேன்னா density of states. Okay, density of states. So இதுதான் வந்து ஃபைனல் ஆன்சர் வரும், will see. So நான் சொன்ன மாதிரி வந்து transition probability per unit time, அதுதான் வந்து ஃபெர்மிஸ் கோல்டன் ரூல். Now explicit expression for transition probability per unit time is calculated below. We are going to calculate transition to continuum. நம்ம டீட்டெயிலாக வந்து கண்டினியூ வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த டிஸ்கிரீட்டும் கண்டினியூக்கும் வந்து மெயினாக வந்து தியரிட்டிக்கல் Physics இல் எப்படி வேரி பண்ணிருக்காங்க அப்படின்னா, டிஸ்கிரீட் அப்படின்னா சம்மேஷன், கண்டினியூஷன்னா இன்டகிரேஷன்.
இப்படி தான் டிஃபரன்ஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஸ்கிரீட் அப்படின்னா எங்கே பார்த்தாலும் சம்மேஷன் இருந்துச்சுன்னா அது டிஸ்கிரீட். சம்மேஷனை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு டிஸ்கிரீட் ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒரு இன்டகிரேஷன் போட்டீங்க அப்படின்னா அது வந்து கண்டினியூ. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து கண்டினியூ ஒரு வார்த்தை வந்திருக்கு. ஸோ கண்டினியூ வந்து எப்படி போகும் அப்படின்னா, இந்த ஸ்டேஷனரி ஸ்டேட்ஸ் இதுல இருந்து நீங்கள் வந்து பெர்டர்பிங் ஃபீல்டு அப்ளை பண்ணும்போது இது ஃபுல்லாக எக்ஸைட்டட் ஸ்டேட் மேலே போயிடுச்சுல, இது ஃபுல்லாக வந்து லெவல்ஸ் ஃபுல்லாக வந்து கண்டினியூமாக இருக்கும், கண்டினியூஸ் ஸ்டேட்ஸாக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். So here let us assume that system is enclosed in a cubical box of side length L, L வச்சுக்கோங்க, which has a boundary condition at its wall. So ஒரு cubical box எடுத்துக்கோங்க, அதனுடைய சைடு வந்து L வச்சுக்கோங்க. The stationary states of the systems are discrete. Just now I said. Okay. இப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, நீங்க பெர்டர்ப் பண்றீங்க. பெர்டர்ப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா this will go to the excited states. The discrete states பாத்தீங்க அப்படின்னா, but separated in energy by an interval which is inversely proportional to the volume of the box. We are going to assume. If the limit of the box is infinite, so box வந்து infinite வச்சுக்கோங்க. நீங்க பெர்டர்ப் பண்றீங்க அப்படின்னா, then the energy interval increases until merging to continuum value. So நீங்க பெர்டர்ப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா the stationary state என்ன ஆகும் உங்களுக்கு எக்ஸைட் ஆயிருது, எல்லாம் ஒன்றா மெர்ஜ் ஆகுது, எல்லா லெவல்ஸும் மெர்ஜ் ஆகுது, கண்டினியூம் ஸ்டேட்ஸ்க்கு வந்து போயிடுச்சு. This result can be used for calculating the probability for transitions per unit time that involve in a continuum states. The probability of transition involves between two states, ground state and excited state. The probability of transition of nth state is given by, ஏற்கனவே இந்த நம்ம வந்து ப்ராப்ளம் இந்த எக்ஸ்பிரஷன் ஏற்கனவே பார்த்துருக்கோம். Probability from between two states வந்து this is given by the square of the amplitude. Time dependent square of the amplitude is nothing but this expression. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த டேர்ம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? Phase factor. இந்த டேர்ம் வந்து perturbing term, perturbing field term, அதை ஸ்கொயர் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ இந்த டேர்முக்கும் நீங்கள் வந்து இந்த டேர்முக்கு இங்கே ஒய் ஆக்சிஸ்ல வந்து கிராஃப் வந்து அதுக்கும் இப்போ ஒமேகா எல் கிராஃப் போட்டிங்க அப்படின்னா இந்த graph will be exactly like this. இந்த கிராஃப் நம்ம போன கிளாஸ்ல டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகே, இந்த கிராஃப் பற்றி. இந்த கிராஃபுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, சென்ட்ரல்ல தான் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு கிடைக்கும். அதர் சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கு பாருங்க. So it has more effect only on the central peak. இந்த பீக்கில் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இந்த கிராஃபினுடைய டீட்டெயில்ஸ் வந்து போன கிளாஸ்ல பாருங்க. போன கிளாஸ்ல நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சப்போஸ் வந்து ஒமேகா எம்எல் வச்சுக்கோங்க. ஒமேகா எம்எல் வந்து is nothing but EM minus EL by h bar, நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஓகே, ஸோ ரெண்டு எனர்ஜியை டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஒன் வந்து EM and EL. Suppose if T வந்து இன்ஃபினிட்டின்னு வச்சுக்கோங்க. டி வந்து இன்ஃபினிட்டி, டி வந்து இன்ஃபினிட்டி, டி வந்து எங்க இருக்கு? இதுல டினாமினேட்டர்ல இருக்கு. டி is infinity அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, டி is infinity கிடையாது, டி அப்ரோச்சஸ் இந்த இடத்துல வந்து அப்ரோச்சஸ் ஜீரோன்னு அர்த்தம். டி is இன்ஃபினிட்டில 2 பை பை டில Is it clear? Omega L வந்து tends to 0, T வந்து இன்ஃபினிட்டி அப்படின்னா omega L tends to 0. So இந்த ரீஜன் தான் T வந்து tends to infinity. It is not T tends to infinity கிடையாது, அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. Okay, so omega L tends to 0, அப்ப T வந்து tends to infinity அப்படின்னா இந்த ரீஜன் அர்த்தம். இந்த ரீஜன்ல தான் வந்து உங்களுக்கு வந்து அதனுடைய எஃபெக்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். So if EM is one state of energy, EM is far away from EL, EM வந்து far away from EL வச்சுட்டீங்க அப்படின்னா the probability will be very very small. இன்னொரு probability very high, இந்த இடத்துல probability is very very small, both the sides. Since the levels are very close to one another, இந்த இடத்துல ரொம்ப க்ளோஸா இருக்கும், they form a cluster around EM is equal to EL. இந்த இடத்துல தான் EM வந்து EL க்கு ஈக்குவலா இருந்துச்சு அப்படின்னா அப்ப சென்ட்ரல் பீக் வந்து ரொம்ப ஹையா இருக்கும். I repeat, EM is equal to EL போட்டீங்க அப்படின்னா we will have a highest probability which is central around, central peakல aroundல இருக்கு. Okay, this is one concept. Another concept பாத்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்ச நேரம் என்ன சொன்னேன் நான், ஸ்டேஷனரி ஸ்டேட்ல இருந்து உங்களுக்கு வந்து கண்டினியூஸ் ஸ்டேட்ஸ் போயிடுச்சுன்னு சொன்னேன் நான். கண்டினியூஸ் ஸ்டேட்ஸ் போயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன மீன் பண்றோம் அப்படின்னா transition occurs is control with uncertainty principle. So continuous states போயிடுச்சு, எல்லா ஸ்டேட்டும் இப்போ பக்கத்துல பக்கத்துல இருக்கு. It has to obey uncertainty relation also. எப்படி அன்சர்டன்டி ரிலேஷன்? இப்போ ஒமேகா எம் இருக்கு, ஒமேகா இங்க வந்து ஒமேகா இருக்கு, you have D வந்து இந்த டினாமினேட்டர். இப்போ ஹச் பார் ஒமேகா போட்டீங்க அப்படின்னா இது ரெண்டும் இங்க கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா h bar omega equal to h bar divide by T. புரியுதா நான் சொல்றது? ஓகே, ஒமேகா ஈக்குவல் டு என்னது? T equal to 2 pi by omega. So omega equal to 2 pi by T. நான் மல்டிப்ளை பண்றேன், h bar multiply பண்றேன் ரெண்டு பக்கம். It will give me h bar omega equal to h bar 2 pi by T. கரெக்டா? H bar omega வந்து எனர்ஜி. அப்ப h bar by T, அதான் இந்த h bar by T. இந்த h bar by T யும் அந்த டெல் எனர்ஜி சொன்னேன் பாத்தீங்களா, அது ரெண்டும் வந்து they have a close relation that's called uncertainty principle, which is given by this expression del E dot del T greater than or equal to h bar. அப்ப continuum state வந்து they also considered with uncertainty principle, they will satisfy with uncertainty principle. So these two concepts are very important. One concept என்ன, EM is closely related, very very close to EL போட்டீங்க அப்படின்னா சென்ட்ரல் பீக்கை ரவுண்ட் பண்ணிருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் வந்து இந்த continuum state also will obey uncertainty relation. This relation is given by this. Okay. So now we are going to derive. There are two methods.
சில புக்கில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து வித்தவுட் டெல்டா ஃபங்க்ஷன், செகண்ட் வந்து வித் டெல்டா ஃபங்க்ஷன். சில புக்கில் வந்து வித் டெல்டா ஃபங்க்ஷன் போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் வந்து மெத்தட் ஒன் எழுதினா போதும், மெத்தட் டூ தேவையில்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு நான் மெத்தட் ஒன் மெத்தட் டூ ரெண்டு டெரைவ் பண்ணியிருக்கேன். மெத்தட் ஒன்று வந்து without delta function, method two வந்து வித் டெல்டா ஃபங்க்ஷன். உங்களுக்கு சப்போஸ் வித் டெல்டா ஃபங்க்ஷனில் ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். Okay, so now before that, since all other levels represent nearly the same physical properties, we may add the probabilities of all the levels. So discrete levels will be there. Suppose if there are discrete levels, we will have to add all the amplitudes of the wave. அது sum of probabilities. Okay, இப்போ மெத்தட் 1 பார்ப்போம். இதுதான் நான் சொன்னது. ஸோ ஸ்டேஷனரி ஸ்டேட்ல இருந்து உங்களுக்கு வந்து எக்ஸிட் ஆகி உங்களுக்கு வந்து கண்டினியூம் ஸ்டேட்ஸ்க்கு போயிருது. இதுதான் சொன்னேன். ஓகே, கண்டினியூம் ஸ்டேட்ஸ்க்கு போயிருது. So we are interested in the rate of leaving L and occupying any state K, excited state, for a continuum distribution. So if you consider density of states, density of states வந்து நீங்க SSP ல படிச்சிருப்பீங்க, rho E of M dE. Density of states என்னது? Number of states between the energy E and E plus dE. E க்கும் E plus dE க்கும் எவ்வளவு number of states இருக்குதோ அதுதான் வந்து உங்களுடைய density of states. SSP ல நீங்க படிச்சிருப்பீங்க. So Nm is a number of final states வச்சிட்டீங்க அப்படின்னா, between EM and EM plus D வச்சிட்டீங்க அப்படின்னா, then the number of states is nothing but density of states. Okay, number of states Nm equal to rho EM dE. So இந்த sigma AM, இந்த sum of probabilities நீங்க எப்படி ரீப்ளேஸ் பண்ணலாம்? இந்த மாதிரி வந்து ரீப்ளேஸ் பண்ணலாம் with integration. So integration சொல்லும்போது எப்படி பாரு, உங்களுக்கு சம் வந்து இன்டகிரேஷன் போது கண்டினியூ மாறிடுது. ஸோ டிஸ்கிரீட் வந்து இப்போ கண்டினியூ ஆயிடுது. Okay, so the total probability from transition in each state is obtained by multiplying this with density of states. அப்ப இந்த கேஸ் வந்து எதை பொறுத்திருக்கு அப்படின்னா கண்டினியூ ஸ்டேட்ஸ்க்கு நம்ம வந்து கொண்டு வந்துடும். Okay, now so substituting equation 7.43, அது வந்து 7.43 அதில் சப்ஸ்டிட் பண்ணுங்க. சப்ஸ்டிட் பண்ணீங்க அப்படின்னா transition probability t equal to இந்த எக்ஸ்பிரஷன் கிடைக்கும். ஓகே, இந்த எக்ஸ்பிரஷன் பாருங்க. So you have sigma AM of t square, சரியா? இதுக்கு இந்த இருக்கு, புரியுதா? இந்த இதுக்கு இந்த இருக்கு. ஸோ இதில் தூக்கி சப்ஸ்டிட் பண்ணீங்க அப்படின்னா you will get this expression. So t equals 4 pi by h bar square. Your h 1 வந்து எதுக்கு? 1 வந்து என்னது? First order correction. 1 வந்து first order correction. Time dependent பெர்டர்பேஷன்ல வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் கரெக்ஷன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து 1. So H1 ML, ML stands for two states, M and L. M வந்து இனிஷியல் ஸ்டேட், L வந்து ஃபைனல் ஸ்டேட். ஆர் L வந்து இனிஷியல் ஸ்டேட் மாறி வரும்போது எமிஷன்ல மாறி வரும். L வந்து ஃபைனல் ஸ்டேட், M வந்து இனிஷியல் ஸ்டேட்டா இருக்கும். அப்படி போட்டிங்க அப்படின்னா you will get this expression.
Okay, here we have chosen the limit minus infinity plus infinity choose பண்ணிருக்கோம். I will tell you why we have chosen, I will tell you shortly. Some EM is broad relative to transition probability T. The observation point T is relatively very long. இப்போ now இந்த DE இருக்கு பாத்தீங்களா? E equal to h bar omega நமக்கு ஏற்கனவே தெரியும். அப்ப DE equal to h bar d omega. Okay, இந்த E வந்து நீ எப்படி போடலாம்? EM minus EL equal to h bar omega ML போடலாம். So omega ML equals EM minus EL by h bar நமக்கு ஏற்கனவே தெரியும். ஓகே, அப்ப இதுல சப்ஸ்டிட் பண்ணுவோம். DE க்கு பதிலா h bar d omega போடலாமா? அந்த DE க்கு பதிலா h bar d omega. This is method 1. H bar d omega போடலாம். So h bar அந்த DE becomes d omega. சரியா? இந்த h பாரும் இந்த h bar ஸ்கொயரும் கேன்சல் ஆகி உங்களுக்கு ஒரு h bar கிடைச்சிருது. So you have the same term அப்படியே இருக்கு, மற்ற டேர்ம்லாம் அப்படியே இருக்கு in terms of now d omega. முதல்ல வந்து in terms of dE, now in terms of d omega. Okay, இதுதான் வந்து சென்ட்ரல் பீக். இதுதான் வந்து central peak of the probability distribution. So this central peak is given by 4 sin square omega ml t by 2 divided by omega square ml, which is domain of integration. இதுதான் வந்து energy conserving transitions. The main contribution comes from this peak. இதுதான் வந்து 90% இருக்கும், 95% இருக்கும். ரிமைனிங் எல்லாம் 5% இருக்கலாம், 2% இருக்கலாம், 3% இருக்கலாம். ஸோ மெயின் பீக் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பீக். அதை வந்து நீங்க வந்து f of omega n வச்சுக்கோங்க. Minus into plus infinity this integration. இப்போ we are going to solve this equation. Solve பண்ணிட்டு அந்த ஆன்சரை வந்து அந்த முன்னாடி இருக்க எக்ஸ்பிரஷன்ல இன்கார்பரேட் பண்ண போறோம். ஓகே, ஸோ இதில் வந்து ஒமேகா ml t by 2 வந்து நீங்கள் வந்து எக்ஸ்னு வச்சுக்கோங்க. அப்போ omega ml equal to 2x by t. நம்ம டி ஒமேகா தேவை, அதனால டி ஒமேகா போட்டிங்க அப்படின்னா you will get 2 by t கான்ஸ்டன்டாக இருக்கு. எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணீங்கன்னா you will get dx. அப்போ 4 அப்படியே இருக்கு, சைன் ஸ்கொயர் இதுக்கு பதிலா நீங்கள் என்ன எழுதலாம்? எக்ஸ் போடலாம். So this is represented by x. அப்போ இதுல எக்ஸ் போடலாம். ஒமேகா ஸ்கொயர் ml இருக்கு, அப்போ என்ன பண்ணலாம்? ஓகே, you will get 4, சரியா? 4 x square by t square. Omega ml square தானே, அப்போ you will get 4 x square by t square. D omega வந்து என்னது? 2 by t dx. இந்த 4 இந்த 4 கேன்சல் ஆயிடும். இந்த t இந்த t cancel பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த t வந்து மேலே போயிடும். So you will get 2t sin square x by x square dx. இதனுடைய standard integral minus infinity plus infinity standard integral வந்து என்னது? பை. பை ஏற்கனவே ஒரு 2t இருக்கிறதுனால 2t by. So இந்த இன்டகிரேஷன்ல இந்த டேர்முடைய ஆன்சர் வந்து என்னது? 2 pi t. 2 pi t நம்மளுக்கு கிடைச்சது. ஏன் நான் மைனஸ் இன்ட்டு பிளஸ் இன்ஃபினிட்டி போட்டேன்? என்ன ரீசன் அப்படின்னா ஏற்கனவே கிளாஸ் சொன்ன மாதிரி வந்து t tends to infinity, t tends to infinity அப்படின்னா ஒமேகா வந்து உள்ளுக்க வருதுன்னு அர்த்தம். Okay, central peak.
So equation அதை சப்ஸ்டிட் பண்ணீங்க அப்படின்னா you will get the transition probability. சரியா? இது வந்து transition probability T வந்து is given by this expression 2 pi t. இந்த ஆன்சர் என்ன கிடைச்சிச்சு? 2 pi t. அதை உளுத்தி போட்டீங்க அப்படின்னா you will get 2 pi t. இந்த t கீழே கொண்டு வாங்க, இந்த பக்கம் transition probability per time கொண்டு வந்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து transition probability per unit time. Okay, this is transition probability per unit time. இதுதான் வந்து Fermi's golden rule. So omega ml equals 2 pi by h bar, your perturbing, the square of the perturbing term multiplied by density of states. So density of states is very important. How the energy states are distributed in the final state. So இது வந்து ஏற்கனவே தெரியும். இது வந்து நான் சொன்ன மாதிரி வந்து மேட்ரிக்ஸ் எலிமெண்ட். இது வந்து matrix element. So perturbing term sandwiched between initial and final state. So இதுதான் வந்து மேட்ரிக்ஸ் எலிமெண்ட்ல வந்து ஹைசன்பர்க் கண்டுபிடிச்சது. ஓகே, ஹைசன்பர்க் வந்து போர்னுடைய ரிசல்ட்டை எடுத்து தியரிட்டிக்கலாக வந்து ஃபார்ம் பண்ணி ஆன்சர் வந்து கரெக்டாக இருக்கிறத ஃபிக்ஸ் பண்ணார். இதை வச்சு தான் ஃபிக்ஸ் பண்ணார். So this equation is known as Fermi's golden rule. So very very important. Okay, so Fermi's golden rule எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு? மெயினாக வந்து ரெண்டு. ஒன்று வந்து மேட்ரிக்ஸ் எலிமெண்ட், செகண்ட் வந்து density of states. Density of ஸ்டேட்ஸ்னா number of states, number of electrons in the final state, அவ்வளோதான். So number of states. Okay, so நம்ம செகண்ட் மெத்தட் பார்க்க போகிறோம். This is about delta function. Okay, சில புக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா டெல்டா ஃபங்க்ஷன் போட்டு டெரைவ் பண்ணியிருப்பாங்க. Of course delta function is very important. ஏன்னா சென்ட்ரல் பீக்குக்கு வந்துட்டோம். சென்ட்ரல் பீக் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா when EM becomes EL, EL EM merge ஆகுது. மெர்ஜ் ஆகும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பீக் கிடைக்கும். இந்த பீக் தான் வந்து டெல்டா ஃபங்க்ஷன் 1. ஓகே, அதுதான் டெல்டா ஃபங்க்ஷன் சில புக்ஸில் போட்டிருப்பாங்க, சில புக்ஸில் இந்த மாதிரி இருக்கும், சில புக்ஸில் இந்த மாதிரி இருக்கும். You can follow both methods. உங்களுக்கு எது பிடிச்சிச்சோ எடுத்துக்கோங்க. So we know already this expression, முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். Okay, the probability amplitude is given by this expression. நம்ம ஏற்கனவே நமக்கு தெரியும். ஸோ இதில் வந்து இது சென்ட்ரல் பீக், இதுவும் நமக்கு தெரியும். இது வந்து f of omega L இதையும் வச்சுருக்காங்க. When t tends to infinity, very important thing is this is proportional to delta function. When t tends to infinity என்ன அர்த்தம்? Omega tends to 0. சரியா? சென்ட்ரல் பீக்குக்கு வந்துருது. சென்ட்ரல் பீக் வரும்போது இந்த ஃபேஸ் ஃபேக்டர் இருக்கு பாத்தீங்களா? This factor is directly proportional to delta function. Just now I said. When omega L வந்து close to omega, omega பக்கத்துல வரும்போது EM becomes EL. Omega ml equals EM minus EL by h bar. சரியா? அப்ப EM EL க்கு க்ளோஸா இருக்கும்போது கண்டிப்பா வந்து அது என்ன கொடுக்கும்? டெல்டா ஃபங்க்ஷன் கொடுக்கும். அதான் delta. So this phase factor is directly proportional to delta function on this condition t tends to infinity.
So இப்போ வழக்கம் போல இதுக்கு முன்னாடி மெத்தட்ல வந்து இதை கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம. இதை கண்டுபிடிச்சி இதனுடைய ஆன்சர் என்ன கிடைச்சிச்சு நம்மளுக்கு? 2 pi by t கிடைச்சிச்சு. ஸோ அதை நான் திருப்பி ரிப்பீட் பண்ணியிருக்கேன். முந்தின ஸ்லைட்ல பார்த்தீங்க அப்படின்னா இதை அப்படியே நம்ம ரிப்பீட் பண்ணியிருக்கோம். ஸோ 2 pi by t வந்திருக்கு. இப்போ என்ன சொல்லியிருக்கோம் நம்ம? This answer வந்து directly proportional to delta function சொல்லியிருக்கோம் நம்ம. So 2 pi by t multiplied by delta omega ml. So you are going to multiply with delta function, delta omega m. So omega ml is can be written as EM minus EL by h bar. So இது வந்து delta function உடைய property, which is nothing but h bar del EM minus EL. Okay, இது வந்து delta function உடைய property. So delta function property உங்களுக்கு சப்ஸ்டிட் பண்ணீங்க அப்படின்னா you will get h bar. இந்த h bar இந்த h bar cancel ஆச்சுன்னா you will get 2 pi by h bar. இந்த ஃபங்க்ஷன் அப்படியே இருக்கு. So 2 pi by h bar, இந்த டேர்ம் அப்படியே இருக்கு, இந்த டேர்ம் அப்படியே கொண்டு வந்துட்டோம். Okay, now this is for the group of continuous states. கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கு. அப்போ நம்ம எப்படி எழுதலாம்? நீங்க இந்த ஒரு ஸ்டேட்டை வந்து நீங்க சம்மேஷன் போட்டு எழுதலாம். Summation of all the states போடலாம். Okay, this is for the one state. So continuous of many many levels will be there. அப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து டிஸ்கிரீட் போட்டு ஒரு கண்டினியூஸ் ஸ்டேட்ஸ் போட்டீங்க அப்படின்னா this continuous states is represented in terms of density states, density of states. So இதுதான் டென்சிட்டி ஆஃப் ஸ்டேட்ஸ் சொல்லுவோம், டென்சிட்டி ஆஃப் ஃபைனல் ஸ்டேட்ஸ். அப்போ இது போல நீங்க என்ன எழுதலாம்? ரோ ஆஃப் இஎம் எழுதலாம். ஸோ இதுதான் Fermi's golden rule. So இது another method, delta function, using delta function. முன்னாடி மெத்தட் ஒன்ல வந்து டெல்டா ஃபங்க்ஷன் இல்லாமல் பார்த்தோம், இது வந்து டெல்டா ஃபங்க்ஷனோட பார்த்தோம். Okay, probability per unit time is equal to the product of perturbing term matrix element and density of states. அவ்வளவுதான். ஸோ இதுதான் Fermi's golden rule. So நான் சொன்ன மாதிரி வந்து ஏற்கனவே இன்ட்ரோடக்ஷன் சொன்ன மாதிரி வந்து it has applications of in wide fields. எல்லா ஃபீல்ட்லையும் இது வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Not only in quantum mechanics, atomic physics use பண்றாங்க, நியூக்ளியர் Physics ல யூஸ் பண்றாங்க, சாலிட் ஸ்டேட் Physics ல யூஸ் பண்றாங்க, பயாலஜில யூஸ் பண்றாங்க. நான் சொன்ன மாதிரி வந்து கெமிக்கல் ரேட் கெமிஸ்ட்ரியில கூட இதை யூஸ் பண்றாங்க. ஸோ இன்க்ளூடிங் லைஃப்ல கூட வந்து யூஸ் பண்றாங்க. நீங்க ஏதாவது கொடுத்தீங்க அப்படின்னா ஏதாவது வாங்கலாம், ஏதாவது வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கப்படும். Give and take, cause and effect, cause and effect, give and take, up and down, plus and minus. So லைஃப்லேயும் வந்து இந்த ரூலை வந்து யூஸ் பண்றதுனால இது வந்து கோல்டன் ரூல் அப்படின்னு சொல்லிட்டு நேம் வச்சிருக்காங்க, Fermi's golden rule. So first order perturbation theory, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து first order time dependent perturbation theory. இந்த ஹச் பார் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒன் இருக்கு பாத்தீங்களா, H1, இது வந்து first order. So theory expression involving the matrix element squared and the density of states is very common in calculation of chemical rate process in chemistry. Matrix element வந்து invariant across final states. Matrix element வந்து invariant across the final state. Final stateல எப்பவுமே constant தான் இருக்கும். So it has to obey நான் சொன்ன மாதிரி uncertainty relation. So constant தான் இருக்கும். The theory of scattering can be explained with the help of this equation, which is known as Fermi's golden rule.
This equation states in order to calculate the transition rate, all we have to do is multiply the square of the modulus of the perturbation matrix element between two states with the density of states at the transition. So இதுதான் வந்து அதனுடைய Fermi's golden rule உடைய explanation. Okay. So this probability per unit time எதை எதை depend பண்ணிருக்குன்னு பார்ப்போம். Okay. It is a non-zero only between continuous states of same energy. It's proportional to square of the modulus of perturbing term. சரியா? Connecting between two states and is proportional to density of final states. இதுதான் வந்து the conclusion of Fermi's golden rule வந்து எப்படின்னா, நான் சொன்ன மாதிரி வந்து ஹைசன்பர்க் வந்து எக்ஸ்பெரிமெண்டலாக கண்டுபிடிச்சிருக்காரு. சாரி, நீல்ஸ் போர் வந்து எக்ஸ்பெரிமெண்டலாக கண்டுபிடிச்சிருக்காரு. ஹைசன்பர்க் என்ன பண்ணிருக்காரு, அப்படியே தியரிட்டிக்கலா வந்து அதை இன்க்ளூட் பண்ணி ஆன்சர் வந்து கரெக்ட்னு சொன்னேன் பாத்தீங்களா? The intensity of spectral lines, இது வந்து நீல்ஸ் போர் கண்டுபிடிச்சது. Intensity of spectral lines, spectral lines வந்து நீல்ஸ் போர் வந்து எக்ஸ்பெரிமெண்டலாக கண்டுபிடிச்ச answer. Atomic transitions ER proportional to the transition probability, இது வந்து ஹைசன்பர்க் கண்டுபிடிச்சது. Transition probabilities EM minus EI omega ML. So transition probabilities, they depend on the rate of transfer of energy between electromagnetic field, இது வந்து field and the system. Okay, so that is the end of Fermi's golden rule. We will solve one problem.